அடுத்து இன்றைய அத பத்திரிகையினுடைய இன்னும் ஒரு முக்கியமான தகவல் வெளியாகியிருக்கிறது. இன்றைய நாள் tamil மக்களை பொறுத்தவரைக்கும் அதே போல sinhala மக்களை பொறுத்தவரைக்கும் இந்த இலங்கையில் அந்த காலப்பகுதியில் வாழ்ந்த மக்களை பொறுத்தவரைக்கும் மறக்க முடியாத ஒரு நாள் என்பது அனைவருக்கும் தெரியும். அது தொடர்பான செய்தி இன்றைய அத பத்திரிகையில் வெளியாகிறது. கலு ஜூலியட்ட அதட்ட வசர ஹத்தலிஸ் தெகாய் என்பதாக இன்றைய தினம் அத பத்திரிகை அந்த செய்திக்கு தலைப்பெற்றிருப்பதை காணலாம். எனவே கருப்பு ஜூலி கலவரம் ஆரம்பமான நாள் இந்த ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. எனவே இன்றைய தினம் அது தொடர்பான விடயத்தை நினைவுபடுத்தி நாற்பத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் பூர்த்தியாகிறது. அதற்கமைய பொரல்லை மயானத்து மயான சுற்றுவட்டத்துக்கு அருகில் இது தொடர்பான விசேட நிகழ்வு ஒன்று இடம்பெறப் போகிறது. வடக்கு கிழக்கு சகோதரத்துவ அமைப்பு இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே மீண்டும் இவ்வாறான அழிவுகள் வேண்டாம், அதே போல கண்ணீர் கண்ணீரை சிந்தி நாங்கள் ஒரு விளக்கை ஏற்றி வைப்போம் என்ற ஒரு துணைப்பொருளில் அதற்கு நீங்களும் வாருங்கள் என்ற துணைப்பொருளில் இம்முறை இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த அமைப்பினுடைய ஏற்பாட்டாளர் சட்டத்தரணி ஸ்ரீநாத் பெரேரா இதனை குறிப்பிடுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பொரல்லை இந்த மயானத்துக்கு அருகில் தான் இந்த கருப்பு ஜூலை வன்முறைகள் கொடுமைகள் ஆரம்பிக்கப்பட்டன. அதனூடாக பல உயிர்கள் சொத்துக்கள் சேதமாக்கப்பட்டன. எனவே இலங்கையினுடைய மிக கருப்பு புள்ளியாக மாறிய ஒரு சம்பவமாக இது இருந்தது. எனவே அந்த விடயத்தை மையப்படுத்தி இப்போது நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் பூர்த்தியாகிறது. எனவே இந்த வடக்கு தெற்கு சகோதரத்துவ அமைப்பு அதனை முன்னிட்டு விசேடமான ஒரு நிகழ்வு ஒன்றை ஏற்பாடு செய்கிறார்கள் இன்றைய தினம் பொரல்லை மயான சுற்றுவட்டத்துக்கு அருகில். எனவே அனைவரையும் வருகை தந்து ஒரு விளக்கேற்றி அந்த இடத்தில் நினைவுகளை மீண்டும் அப்படியான ஒரு விடயம் இடம்பெறாமல் தடுப்பதற்கான முயற்சிகளுக்கான ஒரு அடித்தளமாக இதனை மாற்றிக்கொள்வோம் என்பதாக இன்றைய அத பத்திரிகையினுடைய தலைப்புச் செய்தியாக அந்த செய்தியும் பிரதானமாக இடம் பிடிக்கிறது.